திருவையாறு காவேரியின் கரையை அணைத்தபடி தெய்வீகத் தன்மையில் மலர்ந்த ஒரு புனித ஊர். அந்த ஊரின் மக்கள் பக்தியால் நிரம்பியவர்கள். குறிப்பாக சிவபெருமானின் நாமமே அவர்களின் நெருங்கிய வாழ்வாதாரம். அத்தகைய புனித ஊரில் வாழ்ந்தார் ஒரு அதி பக்தர், அப்பூதி அடிகள். அவர் உடம்பின் இரத்தத்திலேயே பக்தி ஓடிக்கொண்டிருந்தது. சிவபெருமானைக் காட்டிலும் அவரது அடியார்களை பணி செய்வதே சிவனுக்குச் செய்யும் உயர்ந்த வழிபாடு என்று நம்பியவர். அவருக்குள் ஒரு தனி அன்பு, ஒரு கழிக்க முடியாத காதல் திருநாவுக்கரசர் அப்பர் மேல். அவர் எந்த நாளில் அப்பரின் திருநாமம் காதில் விழுகிறதோ அந்த நாளே அவருக்கு பூர்ண சந்தோஷம். அப்பரின் தியாக வாழ்க்கை, சைவத்தின் வளர்ச்சிக்கு அவர் செய்த பணிகள், இவை அனைத்தும் அப்பூதி அடிகளின் உள்ளத்தை உருக்கிவிடும். அவர் ஒரு நாள் தீர்மானித்தார், என் வீட்டில் இருக்கும் எதுவாக இருந்தாலும், பாத்திரம், கருவி, மரக்குச்சி, கிணற்றின் கயிறு, கதவுகள் அனைத்தும் அப்பரின் பெயரையே தாங்க வேண்டும். அவரது வீட்டில் நீங்கள் நுழைந்தால் அது ஒரு குருபக்தியின் ஆலயம் போல தோன்றும். வாசல் அப்பர் வாயில், தண்ணீர் பாத்திரம் அப்பர் குடம், சமையல் கருவிகள் அப்பர் சாதனைகள், நடவு அப்பர் தோப்பு. இல்லத்தில் உள்ள குழந்தைகள் கூட அப்பரின் நாமத்தை சுவாசிப்பார்கள். அவர்கள் விளையாடும்போதும் அப்பருக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற எண்ணமே அப்பூதி அடிகளின் மனைவி, அவளும் ஒரு தாயே ஆனாலும் முதலில் அப்பரின் அடியார்களின் தாய். வீட்டிற்கு வரும் சிவபக்தர்களுக்கு அவள்தான் அன்ன ப்ராணன். ஒவ்வொரு மாலைமே வீட்டில் தேவாரம் ஓசை எழும். ஓம் நமசிவாய என்ற நாதம் நிம்மதியாக நெஞ்சை நனைக்கும். அப்பூதி அடிகள் தினமும் ஒரு ஆசையோடு உயிர் வாழ்ந்தார். ஒரு நாள் அப்பரை நேரில் காண வேண்டும், அவருடைய திருவடிகளைத் தொழ வேண்டும், என் பக்திக்கு அவர் அருள் பொழிய வேண்டும். அந்த நாள் எப்போது வரும், எப்படி வரும், யாருக்குத் தெரியும், ஆனால் நிச்சயமாக வரும் என்று நம்பிக்கையின் தீபம் அவருடைய உள்ளத்திலே எரிந்தது. அப்பூதி அடிகளின் வாழ்க்கையில் அவர் குருவாகிய அப்பர் காணாமலே வாழ்வை வழிகாட்டிய தெய்வம். அவரது இரு கண்களும் ஒரே திசையை மட்டும் எதிர்பார்த்தன. அப்பர் வருகை. அப்பூதி அடிகள் அந்த ஒரே காணாமலிருக்கும் குருவையே உயிர் மூச்சாக காதலித்தவர். தினசரி போல அன்றும் அப்பூதி அடிகள் உதயகாலத்தில் கண் விழித்ததும் அப்பரின் நினைவோடு நெஞ்சை மலரச் செய்தார். ஆனால் அந்த நாள் அவரது முகத்தில் ஒரு வேறுபட்ட பிரகாசம், ஏதோ நன்மை நடைபெறப் போகிறதென்ற உணர்வு. அவர் வீட்டை சுற்றி சுத்தம் பண்ணிக் கொண்டிருந்த போது தூரத்தில் இருந்து ஒரு தூசி மேகம், காவேரி காற்றில் பறந்து வரும் புனித ஓசை அப்பூதி அடிகளின் உள்ளத்தில் துடிப்பை அதிகரித்தது. அவர் கண்கள் அந்த திசை நோக்கிப் பாய்ந்தன. உடனே இதயம் சொல்லியது, இது சாதாரண யாத்ரிகர் வருகையல்ல, இது காத்திருந்த தருணத்தின் வருகை. அவர் நெஞ்சம் உறுதியாக அறிவித்தது, அப்பர் வருகிறார்.
அவர் வீட்டை நோக்கி வந்தார் திருநாவுக்கரசர் அப்பர். வெண்ணிற கோபுரம் போல முகம், தாடை வரையிலும் புனித ரேகைகள், கையில் திருவாலயம், உதடுகளில் சிவனின் நாமம், பார்வையில் உலகை மயக்கும் கருணை. அப்பூதி அடிகள் அவரைக் கண்டு கண்கள் கலங்கின. அவர் ஓடிப்போய் அப்பரின் திருவடிகளில் விழுந்து நனைத்தார். கண்ணீரால் தன் நெஞ்சின் பூரணத்தையும் வெளிப்படுத்தினார். அப்பர் அன்புடன் அவரை எழுப்பி அரவணைத்தார். அந்தத் தழுவலில் அப்பூதி அடிகளின் பல ஜன்ம கனவுகள் நிறைவேறின. அப்பூதி அடிகள் வீட்டில் கொண்டாட்டம், தேவாரம் ஓசை மேலும் உயர்ந்தது. அப்பூதி அடிகளின் மனைவி ஆனந்த கண்ணீருடன் வரவேற்றாள். குழந்தைகள் அப்பரை சுற்றி புன்னகையோடு நின்றனர். அன்றைய தினமே விருந்து வைக்க முடிவு செய்யப்பட்டது. அப்பருக்கு வழங்கும் அன்னதானம் அவர் வாழ்வியல் பெரிய ஆசை. இப்போது அது நிறைவேறப் போகிறது. அப்பூதி அடிகள் மகிழ்ச்சியால் வீட்டுக்குள் துள்ளிக் கொண்டிருந்தார். தங்கள் வீட்டில் அப்பர் உணவருந்தப் போகிறார். இது அவர்களுக்கு பரம பூஜை, பரமசுகம், பரமசிர்ச்சி. அப்பரின் வருகையால் அப்பூதி அடிகள் வீட்டின் ஒவ்வொரு சுவரும், ஒவ்வொரு காற்றும், ஒவ்வொரு மண்வாசனையும் புனிதமாகிப் போனது. அவர் உள்ளத்தில் ஒரு தீவிர பிரார்த்தனை மட்டும்: இன்று எனது சேவையில் குறை படக்கூடாது. என் குருவுக்கு, என் உயிருக்கு, என் அடியெடுத்து வைத்ததற்கான கண்ணியத்தை நான் காக்க வேண்டும். அப்பர் வருகை அன்றைய தினத்தை தெய்வீக திருநாளாக மாற்றியது. அப்பூதி அடிகள் வீட்டில் மிகப்பெரும் விருந்தை ஏற்பாடு செய்யத் துவங்கினர். அப்பருக்கு அன்பு கலந்த அன்னம் வழங்க வேண்டும் என்பதே அவர்களின் பெருமையாய், பரிசுத்தமான உணவோடு சேர்ந்து அப்பருக்கு பரிமாறுவது வேறு விசேஷமானதாக இருக்க வேண்டும். அதற்காக அப்பூதி அடிகள் தனது மூத்த புதல்வனை அழைத்தார். மகனே, பொன்னான வாழை இலையை பறித்துக் கொண்டு வா. அப்பருக்கு பரிமாறும் தட்டாக அது புனிதமாக அமையும் என்று அவர் மகனிடம் கட்டளையிட்டார். சிறுவன் ஆனந்தத்துடன் ஓடிப் புறப்பட்டான். அப்பருக்குச் செய்யும் சேவையின் பெருமை அவரது சிறு கண்களில் பிரகாசித்தது. வாழைத் தோட்டம் அக்குடிசையின் அருகே இருந்தது. சூரியனின் ஒளி இலைகளின் மேல் மின்னியது. சிறுவன் அழகாக வளர்ந்திருந்த ஒரு பசுமையான வாழை இலையை கையில் பிடித்து அதை அறுக்கத் தயாரானான். ஆனால் அருகில் உள்ள கொடியில் சுருண்டு இருந்த பாம்பை அவன் கவனிக்கவில்லை. அப்பத்தான் அந்த பாம்பு திடீரென அவன் கைமீது பாய்ந்து கடித்துவிட்டது. சிறுவன் ஒரு கணத்தில் நடுங்கினான். நிமிடங்களில் அவன் உடல் பலவீனமடைந்தது. கால்களில் சக்தி மங்கியது. கையில் இருந்த வாழை இலை தரையில் விழுந்தது. ஆனாலும் அவன் உள்ளத்தில் ஓர் எண்ணம் மட்டும்: அப்பருக்கான சேவை நின்று போகக்கூடாது. இறக்கும் மூச்சிலும் தன் கடமையை நினைத்தான். தனது உயிர் வெளியேறிக் கொண்டிருக்கும் போது கூட அப்பருக்காகப் பெற்று வாழை இலை கையில் இருக்கும் சின்ன துளி வலிமையை பயன்படுத்தி பிடித்தான். சில நொடிகளில் அவன் உயிர் பிரிந்தது. சிறுவன் தரையில் நிம்மதியாக விழுந்தான். முகத்தில் ஒரு புன்னகை, சேவை நிறைவேறுகிறது என்ற திருப்தி.
அந்தச் சம்பவத்தை பார்த்து மற்றொரு சிறுவன் துடிப்புடன் வீட்டுக்குத் திரும்பி தந்தையிடம் செய்தி சொல்லப் போனான். ஆனால் அப்பூதி அடிகள் வீட்டு வேலையில் மூழ்கிக் கொண்டிருந்தார். மகிழ்ச்சியில் நெஞ்சு நிரம்பி இருந்த நேரம் அது. தந்தை முன் வந்த சிறுவன் உறைந்து பேச முடியாமல் நின்றான். அப்பூதி அடிகள் அதிர்ச்சியடைந்து காரணம் கேட்டார். சிறுவன் நடுக்கத்துடன், அண்ணன் பாம்பு கடித்து விழுந்துவிட்டார் என்று மெளனத்துடன் சொன்னான். ஒரு கணத்தில் தந்தையின் உள்ளம் சிதறிப்போக வேண்டிய நேரம். ஆனால் அவர் நினைத்தது ஒரே ஒன்று, அப்பரின் விருந்து நிறைவேற வேண்டும். அப்பரின் சேவை எந்த விலைக்கும் தடைபடக்கூடாது. அவருடைய முகத்தில் உள்ள வருத்தத்தை மறைத்து அவர் கட்டளையிட்டார், முதலில் வாழை இலை கொண்டு வா, அப்பர் பசியுடன் காத்திருக்கிறார். அப்பரின் சேவைதான் முக்கியம், நமது துயரம் பிறகு, கண்ணீர் பிறகு, அப்பரின் திருவடிக்குச் செய்யும் பணியே இப்போது முதலில். அந்த புனிதமான தியாக தருணம் அப்பூதி அடிகளின் பக்தியின் மகத்துவத்தை முழுமையாக வெளிப்படுத்தியது. குடும்பத்தினர் கண்களில் கண்ணீர், ஆனால் உள்ளத்தில் உறுதி. அப்பரின் பந்தம் தெய்வபந்தம், அதை முறிக்க யாராலும் முடியாது. அப்பூதி அடிகளின் வீட்டில் அப்பர் வரும் மகிழ்ச்சி தீபம் ஏற்கனவே எரிந்து கொண்டிருந்தது. அப்பர் திருவடிகளை பார்த்தாலே வாழ்க்கை சாதித்துவிடும் என்ற உண்மை உணர்வு அப்பூதி அடிகளின் ஆன்மாவையே ஆடச் செய்தது. ஆனால் அந்த ஆன்ம சந்தோஷத்திற்குள் குத்திக் கொண்டு வந்தது ஒரு இரத்தக் கண்ணீர் செய்தி. இளைய மகன் பாம்பு கடித்து உயிரிழந்தான். அவன் உயிரற்ற உடலை மட்டும் காணும் போது அப்பூதி அடிகளின் உள்ளம் துடித்தது. உடைந்தது மனம். ஆனால் ஆவி விழவில்லை. இது துன்பம். ஆனால் என் பக்தியை ஆட்டமடிக்க நான் அனுமதிக்க மாட்டேன் என்று உள்ளத்தில் அடிபணியாது உறுதியாய் எழுந்தது. மனைவி துடிக்கத் தொடங்கினாள். கண்கள் நீரால் வழிந்தன. குழந்தை போய்விட்டான். இதெப்படி என்ற நொறுங்கிய குரல். ஆனால் அப்பூதி அடிகள் அவளின் கையை பிடித்து மன உறுதியுடன் சொன்னார், அவனின் பாக்கியம் இது. அப்பருக்கு சேவை செய்யும் நேரத்தில் சிவனடியாரின் அருளில் சேர்ந்தான். இது சோகம் இல்லை, இது பேறு. அவரது குரலில் உடல் நடுங்கினாலும் உள்ளத்தில் உறுதி இமைக்கவில்லை. அவனுடைய உடலை மறைத்து வைத்தார். ஒரு அறைக்குள் கண்ணீர் ஆறுகளை உள்ளத்திலே அடைத்து வெளியில் பக்தியின் கடலாய் நடந்து கொண்டார். வீட்டில் எல்லோரும் அழுதாலும் அப்பூதி அடிகளின் வாயில் ஒலி ஒன்றே. அப்பர் வரவேற்பு எல்லாவற்றிலும் மேலானது. அவர்கள் சமையல் பணி தொடர்ந்தது. விருந்தின் வாசனை முழு தெரு அறிந்தது. அப்பர் போன்ற மகான் ஒருவரை பசி எடுக்கும் முன் ஆசை நிறைந்த உணவால் வரவேற்க வேண்டும் என்ற அப்பூதி அடிகளின் உறுதியில் ஒரு பிளவும் ஏற்பட்டிருக்கவில்லை. உள்ளம் எரிந்தாலும் கைகளில் பக்தி மலர்ந்தது. இது சாதாரண மனிதர் செய்யும் செயல் அல்ல. இது சிவபெருமான் மட்டும் தரும் ஆற்றல். சேவையிலே தன் சோகத்தையே மறந்து போன அப்பூதி அடிகள் ஒரு தந்தையின் இதயம். ஆனால் ஒரு பக்தனின் வீரசிங்க மனம். அவர் மட்டும் நம்பினார். அப்பர் வீட்டில் உள்ளார் என்றால் அவனுடைய மனை வீட்டில் இருக்கும். அவன் உயிர் போனாலும் அவன் பெயர் சிவனிடத்தே வாழும். இந்த கதையின் தொடர்ச்சியினை கேட்பதற்கு எங்கள் சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.